ஒரு ராஜாவுக்கு வினோதமான ஆசை ஒன்று வந்தது. அந்த ஆசை என்னன்னா, ஒரு சாதாரண மனுஷன் தனக்கு கிடைக்கிற அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்திக்கிறான்னு தெரிந்து கொள்வதற்காக ஆசைப்படுறாரு. அதை சோதிக்கிறதுக்காக ஒரு நாள் ரெண்டு ரொட்டி துண்டுகளை வரவழைத்து விலை உயர்ந்த வைரக்கற்களை ஒரு ரொட்டி துண்டுல பதித்து வைக்கிறாரு. இன்னொரு ரொட்டி துண்டுல வைரங்கள் பதிக்கப்படலை. அந்த ரெண்டு ரொட்டி துண்டுகளையும் வேலைக்காரங்க கிட்ட கொடுத்து, தகுதி உள்ள கண்ணியமான மனுஷன் ஒருவனுக்கு இந்த கடினமான ரொட்டியையும் மற்றொரு சாதாரண ரொட்டியை ஒரு பிச்சைக்காரனுக்கும் கொடுன்னு சொல்றாரு. அந்த வேலைக்காரனும் நீண்ட தாடி வச்சுக்கிட்டு சாமியாரை போல தோற்றமளிக்கும் அந்த நபர்கிட்ட விலை உயர்ந்த வைரங்கள் உள்ள ரொட்டியை கொடுக்குறான். அதுக்கப்புறம் வைரங்கள் இல்லாத ரொட்டியை பிச்சைக்காரன் ஒருத்தனுக்கு கொடுக்குறான். சாமியார் போன்ற அந்த நபர் தனக்கு கிடைத்த ரொட்டியை உற்று பார்க்கறாரு. இந்த ரொட்டியை சரியா பக்குவப்படுத்தல, அதனாலதான் இது கடினமா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு பக்கத்துல நின்றுட்டு இருந்த பிச்சைக்காரங்கிட்ட தனக்கு கிடைத்த ரொட்டி ரொம்ப கடினமா இருக்கு, எனக்கு இப்ப பசி இல்லை, நான் நாளைக்கு தான் சாப்பிடுவேன், அதனால இந்த ரொட்டியை நீ வச்சுக்கிட்டு அந்த ரொட்டியை எனக்கு கொடுன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரனும் சம்மதிச்சு அந்த ரொட்டியை மாத்திக்கிறான். இதை பார்த்துட்டு இருந்த அரசன் அவங்க ரெண்டு பேரையும் கண்காணிக்கிறதுக்காக தன்னுடைய வேலையாட்களுக்கு உத்தரவு கொடுக்குறான். அன்னைக்கு சாயந்தரமே அந்த வேலையாட்கள் அவங்க ரெண்டு பேருடைய தகவலையும் சொல்றாங்க. முதல்ல சாமியாரை போல தோற்றமளிக்கிற அந்த மனுஷனை பத்தி சொல்றாங்க. அவன் வீட்டுக்கு போனதும் தான் மாட்டி இருந்த பொய்தாடியை கழட்டி வச்சுட்டு அந்த மென்மையா இருந்த ரொட்டி துண்டுகளை ஆசை தீர சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு எழுந்து மறுபடியும் பொய்தாடியை ஒட்டிக்கிட்டு சாமியார் வேஷத்துல பிச்சை எடுக்க கிளம்பிட்டதாக சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரனை பத்தி சொல்றாங்க. கடினமான ரொட்டி துண்டுகளை வீட்டுக்கு கொண்டு போன பிச்சைக்காரன் தன்னோட மனைவி கூட சேர்ந்து அதை சாப்பிட்றான். அப்போ வைரங்கள் அந்த ரொட்டி துண்டுக்குள்ள இருக்கிறத பாக்குறான். அந்த வைர கற்களை நாமே வச்சுக்கலான்னு மனைவி சொல்றான். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் அரசு பணியாளர்கிட்ட இதை பத்தின உண்மை தெரிஞ்சுக்கணும். வைரக்கற்கள் ரொட்டி துண்டுக்குள்ள இருக்கிறது அவருக்கு தெரியலன்னா அவருக்கான பொருளை அவர்கிட்டயே கொடுத்துடலாம். அப்படி அவர் தெரிஞ்சே வச்சிருந்தாருன்னா இந்த வைரக்கற்கள் அந்த சாமியாருக்கு தான் போகணும், அதுதான் நியாயம் அப்படின்னு சொல்றான். வேலைக்காரங்க இதை அரசன் கிட்ட சொல்றாங்க. அந்த பிச்சைக்காரனுடைய நேர்மையையும் உயர்ந்த உள்ளத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட அந்த மன்னன் கடவுளோட அருளால ஒரு போலி சாமியார்கிட்ட இந்த வைரக்கற்கள் போகாம நேர்மையா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பிச்சைக்காரனுக்கு போனதால சந்தோஷப்படுறான். அந்த பிச்சைக்காரனை அரண்மனைக்கு வரவழைச்சு அந்த வைரக்கற்களை அவனுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாம மேலும் விலை உயர்ந்த பரிசு பொருட்களையும் கொடுக்கறான். பிச்சைக்காரனும் தனக்கு கிடைத்த பரிசு பொருட்களை விற்று வியாபாரம் செய்து தன் மனைவியோட மகிழ்ச்சியா வாழறான். இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு பொருள் நமக்கானதான்னு உறுதி செய்துக்கிட்ட பிறகுதான் அதுக்கு நாம உரிமை கொண்டாடணும். நமக்கான பொருளோ உறவோ நம்மை தேடி தானாக வரும்.